நேற்றைக்கு மதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட திரு மல்லை சத்யா அவர்கள் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் 250 கோடிக்கு சொத்து இருக்கிறது, அரண்மனை போன்ற மாளிகை இருக்கிறது, அவருடைய உறவினருக்கு மதுபான ஆலை இருக்கிறது என்றெல்லாம் ஒரு தகவலை செய்தியாளர்கள் மத்தியிலே திரு மல்லை சத்யா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு மதிமுகவினுடைய எளிய தொண்டன் என்கின்ற அடிப்படையில் அந்த கருத்துக்கு நான் பதில் சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். அண்ணன் மல்லை சத்யா மீது எனக்கு தனிப்பட்ட முறையிலே அளவு கடந்த அன்பும் மரியாதையும் உண்டு. அவர் மதிமுக மேடைகளிலே மாநாடுகளிலே பேசுகிற பொழுது அவருடைய பேச்சை முழுமையாக ரசித்தவன் நான். சமூக வலைதளங்களில் அந்த பேச்சை நண்பர்கள் மத்தியிலே நான் போட்டு காட்டியவன். இன்றைக்கு நான் மதிமுகவிலே மாநில இலக்கிய அணியினுடைய துணைச் செயலாளராக பொறுப்பில் இருந்தாலும் கூட அந்த பொறுப்பை 2 நாட்களுக்கு முன்னால் பொறுப்பு வேண்டாம் என்று சொல்லி நான் மாவட்ட செயலாளருக்கு தலைவர் பொதுச் செயலாளர் வைகோ அவர்களுக்கு நான் கடிதம் அனுப்பியிருக்கிறேன். ஆனால் நான் வாழ்நாள் முழுவதும் மதிமுகவினுடைய உறுப்பினர் என்கின்ற ஒரு அடையாள அட்டையை நான் வைத்திருக்கிறேன். அந்த அடிப்படையிலே அண்ணன் மல்லை சத்யா அவர்களுடைய குற்றச்சாட்டுக்கு நான் ஒரு பதிலை சொல்ல விரும்புகிறேன். அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, நீங்களே பல மேடைகளிலே பேசியிருக்கிறீர்கள். 32 ஆண்டு காலம் அன்பு தலைவர் வைகோவுக்காக நான் தியாகம் செய்தேன் என்று சொல்லியிருக்கிறீர்கள். அந்த அன்பு தலைவர் திரு வைகோ அவர்கள் நீங்கள் பயணித்த 32 ஆண்டுகளில் 8 முறைக்கு மேலாக நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய ஜீவாதார உரிமைகளுக்காக நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார் தலைவர் வைகோ அவர்கள். மது ஒழிப்புக்கு எதிராக நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறார் தலைவர் வைகோ அவர்கள். நீங்களே பல மேடைகளிலே சொல்லியிருக்கிறீர்கள் அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, கறந்த பாலை விட சுத்தமானவர் என் அன்பு தலைவர் வைகோ என்று நீங்கள் தான் சொன்னீர்கள். 32 ஆண்டு காலமாக பாலை விட சுத்தமானவர் அன்பு தலைவர் வைகோ, பனித்துளியை விட சுத்தமானவர் அன்பு தலைவர் வைகோ என்று நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள். உங்களை சில காரணங்களுக்காக கட்சியிலிருந்து நீக்கினாலும் நீங்கள் இன்றைக்கு புதிய கட்சி தொடங்க இருக்கிறீர்கள். இந்த நேரத்தில் தலைவர் வைகோ கூட சொல்லியிருக்கிறார், என் எதிரிகளும் துரோகிகளும் கூட சொல்ல முடியாத அபாண்டமான குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறார் என்று தலைவர் வைகோ அவர்கள் மன வருத்தத்தோடு தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். உலக அரசியல் அரங்கில் தலைவர் வைகோவினுடைய பொது வாழ்க்கையினுடைய தூய்மை பணி என்ன என்பதை உலகமே அறியும். நாடாளுமன்றத்தில் அவர் விடைபெற்ற போது தலைவர் வைகோவினுடைய நேர்மையை பாராட்டி இத்தனை ஆண்டு காலம் இவரோடு நான் பணியாற்றுகிறேன் என்று பல எம்பிக்கள் நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்திற்கு வெளியே அவர் காலில் விழுந்து கும்பிட்ட காட்சிகளும் சமூக வலைதளங்களிலே இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, 32 ஆண்டு காலம் தலைவர் வைகோ அவர்களோடு பயணித்து இவரை போல ஒரு தலைவர் உண்டா? தலைவர் மேற்கொண்ட மது ஒழிப்புக்கு எதிரான போராட்டங்களிலே நீங்கள் சேனாதிபதியாக பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் தானே பேசியிருக்கிறீர்கள், தலைவனை போல ஒரு தலைவனை பார்க்க முடியுமா? என் தலைவன் அத்தனை பிரதமர்களுடைய குடுமியை உலுக்கி கேள்வி கேட்ட தலைவன், என் தலைவன் சுத்தமான தலைவன், என் தலைவன் நேர்மையான தலைவன் என்று 32 ஆண்டு காலமாக மதிமுக நடத்திய கூட்டங்களிலே, மாநில மாநாடுகளிலே, அண்ணா பிறந்தநாள் விழா மாநாடுகளிலே வீர முழக்கமிட்ட அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, உங்களை கட்சியை விட்டு நீக்கப்பட்ட பிறகு செங்கல்பட்டு மாவட்டத்தில் இத்தனை கோடிக்கு சொத்து இருக்கிறது என்று தலைவர் வைகோ அவர்கள் மீதும் அவர் குடும்பத்தினர் மீதும் நீங்கள் பழி சொல்வது எந்த விதத்திலே நியாயம்? நீங்கள் வேண்டுமானாலும் புது கட்சி தொடங்குங்கள், வேண்டாம் என்று சொல்லவில்லை, தலைவர் அதைத்தான் வலியுறுத்துகிறார். ஆனால் அதே நேரத்தில் சுத்தமான தலைவனை, அப்பழுக்கற்ற தலைவனை நீங்கள் குற்றம் சொல்வது பொறுத்து கொள்ள முடியாது. இந்த சமூகமும் இந்த நாடும் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, செங்கல்பட்டு மாவட்டத்தில் 250 கோடிக்கு தலைவர் வைகோ அவர்களுக்கு சொத்து இருக்குது, இடம் வாங்கி போட்டிருக்கிறார் நீங்க சொல்றீங்களே, இதே மதிமுக மேடைகளிலே அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் நீங்கள் தான் வீர முழக்கமிட்டீர்கள். என் அன்பு தலைவர் வைகோ யார் தெரியுமா? அவர் சின்னஞ்சிறு வயதிலே சாரட் வண்டியிலே போய் படித்தவர், பல செல்வந்தர் மிக்க சீமான் வீட்டு பிள்ளை, பல கோடிகளுக்கு அதிபதி, செல்வாக்கு மிக்க குடும்பத்திலிருந்து பிறந்தவர் என் தலைவன் வைகோ என்றெல்லாம் அன்றைக்கு வீர முழக்கமிட்ட பின்னால் இன்றைக்கு உங்களை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு தலைவர் வைகோ அவர்கள் மீது நீங்கள் ஊழல் குற்றச்சாட்டுகளும் முறைகேடுகளும் சொல்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் எத்தனை முறை எந்த யூடியூப் சேனலில் சொன்னாலும் எந்த பிரஸ் மீட்டில் சொன்னாலும் தலைவர் வைகோ அவர்கள் அணிந்திருக்கிற அந்த வெள்ளை ஜிப்பாய் விட சுத்தமானவன் என் தலைவன் வைகோ என்பதை நான் தங்களுக்கு பண்போடும் அன்போடும் அண்ணன் மீது பாசமுள்ளவன் என்கின்ற அடிப்படையிலே அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மதிமுகவினுடைய பொருளாளர் திரு செந்தில் அதிபன் அவர்கள் கூட முகநூலிலே ஒரு கருத்தினையும் வெளியிட்டிருக்கிறார். இதே கருத்தை தான் அவரும் வெளியிட்டிருக்கிறார். எனவே அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, நீங்கள் எத்தனை குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் எத்தனை புகார்கள் சொன்னாலும் என் தலைவன் சுத்தமானவன், என் தலைவன் வைகோ மிக தூய்மையான அரசியல்வாதி என்பதை நாடும் அறியும், நாட்டு மக்களும் அறிவார்கள். என் தலைவர் வைகோ கை நீட்டியிருந்தால், என் தலைவன் வைகோ பொட்டிக்காக ஆசைப்பட்டிருந்தால், என் தலைவன் வைகோ ஊழலுக்கு உடன்பட்டிருந்தால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக என்றைக்கோ அரியணையிலே அமர்ந்திருப்பார் என்பது அண்ணன் மல்லை சத்யா அவர்களுக்கு தெரியாதா? ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனையிலே தலைவர் வைகோ கொஞ்சம் தலையாசைத்திருந்தால், கருப்பு துண்டை கையில் எடுத்து வெளியே போட்டிருந்தால், இன்றைக்கு பல்லாயிரம் கோடிக்கு அதிபதி, உன்னை நான் முதலமைச்சர் ஆக்குகிறேன் என்று ஸ்டெர்லைட் உரிமையாளர் சொன்னபொழுது வேண்டாம் என்று மறுத்துவிட்டு வெளியே வந்தவன் தலைவர் வைகோ அவர்கள். மல்லை சத்யா அவர்களே, நீங்கள் இன்னமும் என் தலைவரை பற்றி நீங்கள் பேசுவது சரியிருக்காது. விமர்சனங்களை ஆதாரத்தோடு வையுங்கள். நீங்கள் வெளியேறி விட்டீர்கள் என்பதை விட உங்களை வெளியே எங்கள் தலைவர் தள்ளி இருக்கிறார். எனவே தமிழ்நாட்டிலே உலகத்திலே மிக சுத்தமான நேர்மையான தலைவனாக இருக்கிற எங்கள் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் மீது நீங்கள் எத்தனை கரைகளையும் சேற்றையும் வாரி வீசினாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்கு தெரியும் தலைவர் வைகோ அவர்களினுடைய நேர்மையும் நேர்மையான அரசியல் பணியும் என்ன என்று என் தலைவன் வைகோவுக்கு அவர் எப்படி என்பது நாட்டு மக்களுக்கு நன்றாகவே தெரியும். அதைவிட துரை வைகோ பிஜேபி கூட சேர போறார், மத்திய அமைச்சராக போகிறார். என்ன சார் தப்பு? இதில் என்ன தப்பு? தேர்தல் காலத்தில் இருக்கிற அரசியல் இயக்கத்தினுடைய அவங்களுக்கெல்லாம் அதிகாரமிக்க பதவி இருந்தால்தான் கட்சிக்கும் கட்சியை சார்ந்த தொண்டனுக்கும் ஏதாவது நல்லதை செய்ய முடியும் என்பது அரசியல் விதி. பிஜேபியோடு உடன்பாடு வைக்க போகிறார், வச்சா உங்களுக்கு என்ன சார்? நீங்கள் தான் போயிட்டீங்கல்ல. பிஜேபியோடு உடன்பாடு வச்சா உங்களுக்கு இன்னொன்று சொல்றாரு, மதுவிலக்கு ஜனவரி 2ஆம் தேதி தலைவர் திருச்சியிலிருந்து மதுரைக்கு மதுவிலக்கு ஒழிப்புக்கு எதிராகவும் போதை பழக்கத்துக்கு எதிராகவும் நடைபெற மேற்கொள்ள இருக்கிறார். அதற்காக இளைஞர்களை தேர்வு செய்திருக்கிறார். அது சொல்றாரு, இவர் போறது திமுக ஆட்சிக்கு எதிராக செல்கிறாரா என்பதல்ல, மதுவை ஒழிக்க வேண்டும், கஞ்சாவை ஒழிக்க வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற, குறிப்பாக திமுக கூட்டணி கட்சியில் இருக்கிற அனைத்து தலைவர்களுடைய ஒருமித்த கருத்துவே அதுதான். தலைவர் வைகோ அவர்கள் எடுக்கிற எந்த நடவடிக்கைகளுக்கும் ஸ்டாலினுடைய ஆட்சிக்கும் திமுக ஆட்சிக்கும் முதல்வர் ஸ்டாலினுடைய மனதை காயப்படுத்துகிற விதமாக இருக்காது. மது ஒழிப்பு, கஞ்சா ஒழிப்பு என்பது சமூகத்தினுடைய பிரச்சனை, தேசத்தினுடைய பிரச்சனை, சமூக சீரழிவை தடுக்குகிற பிரச்சனைகளே தலைவர் வைகோ நடைபயணம் மேற்கொள்ள அவர் சொல்றார். அவங்க சொந்தக்காரங்க மது விலக்காலை நடத்துறாங்க, அதிலிருந்து பல்லாயிரம் கோடிக்கு வருமானம் வருகிறது என்று சொல்கிறாரே அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, 32 ஆண்டு காலம் அதிமுகவிலே பயணித்த போது அன்பு தலைவர் வைகோவினுடைய உறவினர் மதுபானங்களை நடத்துகிறார் என்று உங்களுக்கு தெரியாதா? அப்போதெல்லாம் நீங்கள் அவர் மேல் குற்றச்சாட்டு சொல்ல வேண்டியது தானே, பொதுக்குழுவிலே சொல்ல வேண்டியது தானே, உங்களை கட்சியை விட்டு நீக்கிய பிறகு அறிவித்தார், அப்பொழுது நீங்கள் சொல்ல வேண்டியது தானே, உங்கள் கட்சியை விட்டு துரோகி என்று பட்டம் சொல்லி நீக்கிய பிறகு நீங்கள் சமூக வலைதளங்களிலே ஊடகங்களிலேயும் நீங்கள் பேட்டி கொடுத்தீங்களே, அப்போதெல்லாம் சொல்ல வேண்டியது தானே. திடீரென்று இன்றைக்கு வைகோ அவர்களுடைய நேர்மைக்கும் பொது வாழ்க்கையினுடைய தூய்மைக்கும் லட்சியத்தில் உறுதிக்கும் கலங்கப்படுத்த வேண்டும், கரையை பூச வேண்டும் என்பதற்காக பல 5 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் இருந்த அன்பு தலைவர் வைகோ அவர்களுடைய நேர்மையை கரைவெடுக்கிற விதமாக நீங்கள் பேசியிருப்பது எந்த விதத்திலே நியாயம்? அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, நீங்கள் அல்ல, உங்களை போன்ற நூற்றுக்கணக்கான மல்லை சத்யாக்கள் வந்தாலும் தலைவர் வைகோவினுடைய நேர்மையை தொட்டு பார்க்க முடியாது. துரை வைகோ மத்திய அமைச்சர் ஆனால் எங்களுக்கு மரியாதை. துரை வைகோ எந்த கட்சியிலே கூட்டணி வைத்தாலும் நாங்கள் தலைவர் துரை வைகோவை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். துரை வைகோ பிஜேபி போனாலும் நாங்கள் துரை வைகோ வாழ்க என்று தான் சொல்வோம். துரை வைகோ எந்த கட்சியிலே கூட்டணி வைத்தாலும் மத்திய அமைச்சர் ஆனாலும் நாங்கள் துரை வைகோ பின்னால் தான் அணிவகுப்போம். தலைவர் வைகோ தான் எங்களுக்கு கடைசி வரைக்கும் தலைவராக இருப்பார். உங்களை போன்றவர்கள் 1000 குற்றச்சாட்டுகளையும் குற்றம் சுமத்தினாலும் கூட தலைவர் வைகோ அவர்களுடைய நேர்மையான அரசியல் பணியையும் துரை வைகோவினுடைய தூய்மையான அரசியல் பணியையும் நாடும் நாட்டு மக்களும் நன்கறிவார்கள். மல்லை சத்யா அவர்கள் எத்தனை குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டார்கள். கேட்குறேன் உங்களை, துரை வைகோ வந்து விட்டார், வானத்திலிருந்து குதித்து வந்து விட்டார். நான் தெரியாம தான் உங்களை கேட்குறேன், அவர் வானத்திலிருந்து குதித்து வந்தால் என்ன? துரை வைகோ மதிமுகவுக்கு வந்த பின்னால் ஏதாவது மதிமுக தொண்டன் வெளியேறினானா? மதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் துரை வைகோ வேண்டாம் என்று சொன்னார்களா? துரை வைகோ ஒழிக என்று சொன்னார்களா? துரை வைகோ திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பின்னால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உள்ளிட்ட பாண்டிச்சேரி உள்ளிட்ட 40 எம்பிக்களை விட இன்றைக்கு மிக சுத்தமாகவும் நேர்மையாகவும் இன்றைக்கு திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதிகளிலேயும் சென்று அடித்தட்டு மக்களோடு பழகி அவர்களுடைய குறைகளையும் கேட்டு நிவர்த்தி செய்து வருகின்ற நான் தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒரே எம்பி யார் என்று சொன்னால் எங்கள் அண்ணன் துரை வைகோ மட்டும்தான் என்பதை அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாளும் நீங்கள் எந்த இடத்திலும் எந்த பிரஸ் மீட்டிலும் தலைவர் வைகோவை பற்றியும் அண்ணன் துரை வைகோ அவர்களை பற்றியும் நீங்கள் எந்த குற்றச்சாட்டுகள் சொன்னாலும் நாட்டு மக்களும் நாடும் ஏடும் நம்ப தயாராக இல்லை. அவர்கள் நேர்மை என்ன, அவர்களுடைய உழைப்பு என்ன, அவர்களுடைய தியாகம் என்ன? மதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் வைகோ அவர்களும் அவர் தம்பி வை ரவிச்சந்திரன் அவர்களும் இந்த சமூகத்திற்கும் இந்த நாட்டுக்கும் ஈழ தமிழர்களுக்கும் என்னென்ன செய்திருக்கிறார்கள் என்பதை அனைவரும் அறிவார்கள் என்பதை அண்ணன் மல்லை சத்யாவுக்கு தெரிந்தும் வேண்டுமென்றே தலைவர்களுடைய பெயரை களங்கப்படுத்தும் விதமாக நீங்கள் பேசியிருப்பது மிகப்பெரிய வரலாற்று பிழை என்பதை அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதோடு தலைவர் அன்பு தலைவர் வைகோ அவர்களை பற்றியும் அண்ணன் துரை வைகோ அவர்களை பற்றியும் விமர்சனம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். சாதாரண ஒரு கவுன்சிலருக்கு ஓடுது சார் 2 காரு. சாதாரண ஒரு கவுன்சிலரு 4 வீடு கட்டியிருக்கான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் சென்னையில் நீங்கள் சொல்லவே வேணாம், அவங்க கொடுக்குற பர்சன்டேஜ் வாங்கினாலே போதும் சார். இதுவரைக்கும் துரை வைகோ தன்னுடைய நாடாளுமன்ற நிதியிலிருந்து எவ்வளவோ பணிகளை செய்திருக்கிறார். ஒரு பைசா கமிஷன் வாங்கியிருக்கிறார் துரை வைகோ என்று அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் ஆதாரத்தோடு நிரூபிக்க முடியுமா?
வாய்ப்பில்லை, முடியவே முடியாது. சீமான் வீட்டு செல்லப்பிள்ளையாகவும் செல்வந்தர் வீட்டு குடும்பத்திலே பிறந்தவனாக இருக்கக்கூடிய அண்ணன் துரை வைகோ கமிஷனுக்கு ஆசைப்படாதவர். அண்ணா சொன்ன கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்ற அந்த சித்தாந்தங்களை நோக்கி பயணம் செய்து வரக்கூடியவர். மறுமலர்ச்சி திமுகவை மிகப்பெரிய ஒரு இயக்கமாக மாற்ற வேண்டும், ஆட்சி அரியணையிலே அமர வேண்டும், அதிகாரமிக்க பதவியிலே கட்சியினுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு இன்றைக்கும் ஓடாய் உழைத்து கொண்டிருக்கிற ஒரு எங்கள் அண்ணன் துரை வைகோ, முதன்மை செயலாளர் துரை வைகோவினுடைய பணி எங்களுக்கு தேவை. அவரை போல அவருடைய தந்தை கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு தலைவர் அண்ணன் வைகோவை போல இந்த இரண்டு பேரை விட சுத்தமான நேர்மையான ஒரு அரசியல்வாதிகளை தமிழ்நாட்டில் இந்தியாவில் நீங்கள் காட்ட முடியுமா என்று சொன்னால் காட்ட முடியாது. கவிஞர் வைரமுத்துவால் வைகோவுக்கு நிகர் வைகோதான் என்று பாராட்டப்பட்ட வைரமுத்துவை, அண்ணாவால் பாராட்டப்பட்ட தலைவர் வைகோவை, துரை வைகோவை நீங்களாம் என்னை சொன்னாலும் அவரை ஒன்றும் செய்துவிட முடியாது. தலைவர் வைகோ என்றைக்கும் தமிழ்நாட்டினுடைய வரலாற்று பொக்கிஷம். அண்ணன் துரை வைகோ மறுமலர்ச்சி திமுகவுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் கிடைத்திருக்கக்கூடிய இன்னொரு வரலாற்று பொக்கிஷம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அண்ணன் மல்லை சத்யா அவர்களே, நீங்கள் கட்சி தொடங்குங்கள், களப்பணி ஆற்றுங்கள், முதலமைச்சர் ஆகுங்கள், இன்னும் நீங்கள் எதை வேணாலும் செய்து கொள்ளுங்கள். ஆனால் 32 ஆண்டு காலம் பயணித்த இயக்கத்தில் தலைவரை, தலைவர்களுடைய மகனை நேர்மையானவர்கள் என்று உங்களால் பேசப்பட்டவர்களை இன்றைக்கு நீங்கள் வெளியே வந்து உதாசீனப்படுத்துவதும் ஊரறியும் வகையிலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்வதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தலைவர் வைகோ யார், தலைவர் துரை வைகோ யார் என்பதை நாடும் நாட்டு மக்களும் நன்கு அறிவார்கள்.